நேற்றுங்க நான் திருவள்ளுவர் குடிலுக்கு போயிருந்தேன். வள்ளுவர்கிட்ட சொன்னேன், வள்ளுவரை நான் கெட்டு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். என்னை பார்க்குறவங்கெல்லாம் இவன் கெட்டு போனவன், இவன் வீணாக போனவன், இவன் எதுக்குமே லாயக்கு இல்லை, அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான் அப்படின்னு எல்லாரும் என்னை பற்றி பேசணும். அதுக்கு நான் என்ன வள்ளுவரை செய்யணும் அப்படின்னு கேட்டேன். திருவள்ளுவர் சொன்னார், நீ கெட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீன்னா 4 செயல்களை நீ விரும்பி செய்யணும் அப்படின்னாரு. அது என்ன வள்ளுவரை அந்த 4 செயல்கள்னு கேட்டேன். valluvar என்கிட்ட கேட்டார், நீ காலையில் எத்தனை மணிக்கு ஏந்திரிப்பேன்னு கேட்டார். நான் சொன்னேன், அதை ஏன் கேட்குறீங்க வள்ளுவரை, காலையில் 9 மணிக்கெல்லாம் என்னை எழுப்பி விட்டு போடுறான் என் பொண்டாட்டி, எனக்கு தூக்கம் கெட்டு போகுது வள்ளுவரை அப்படின்னு. அப்படியா? டேய், 9 மணிக்கெல்லாம் ஏந்திரிச்சிடாது, 10-11 மணிக்கு ஏந்திரி. நீ அளவுக்கு மீறி தூங்கணும். அப்புறம் எதையுமே சுறுசுறுப்பாக செஞ்சுவிடாத. உன் மனைவி சுட சுட காஃபி வந்து கொடுத்துச்சுன்னா குடிச்சுவிடாத, வச்சிரு. அது ஆறி போய் அதில் 4-5 ஈ வந்து விழுந்த பிற்பாடு எடுத்து குடி. சோம்பேறித்தனமாக இருக்கணும்டா. அடுத்தது மறதி. எல்லாத்தையும் மறந்து போடு, எதையுமே நினைவில் வச்சுக்காத. உன்னுடைய பிறந்த நாளா, உன் மனைவியின் பிறந்த நாளா, எல்லாத்தையும் மறந்துடு. ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு தான் தொல்லை. அப்புறம் எதையுமே செய்ய வேண்டிய நேரத்தில் செஞ்சுவிடணும் அப்படிங்கிறத விட்டுடு. கூடிய வரைக்கும் தள்ளி போடு. கரண்ட் பில்லு கட்டணுமா? கட்டாது. கடைசி நாள் பார்த்துக்குவோம். வீட்டு வாடகை கொடுக்கணுமா? கொடுக்காது. எல்லாத்தையும் எவ்வளவு தாமதப்படுத்த முடியுமோ அவ்வளவு தாமதப்படுத்து. அதனால் நீ கெட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டீன்னா நீ விரும்பி செய்ய வேண்டிய 4 செயல்கள்: அளவுக்கு அதிகமான தூக்கம், மறதி, சோம்பல், விரைந்து செய்ய வேண்டியதை நீடித்து செய்தல். இந்த நான்கையும் நீ விரும்பி ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீ கட்டாயம் கெட்டு போயிடுவ என்றார் valluvar. valluvar இப்படிலாம் சொல்லலை. என்ன சொன்னார்னா, கெடுநீர், மறவி, மடி, துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். thirukural 605. கெடுநீரார் என்றால் கெடுகின்ற இயல்பு உடையவர்கள். கா என்றால் விரும்பி, மக்கலன் என்றால் அணிந்து கொள்கின்ற ஆபரணங்கள், நகைகள். என்னன்னு கேட்டீங்கன்னா, 1 நெடுநீர், விரைந்து செய்ய வேண்டியதை தாமதப்படுத்தி செய்தல். மறவி என்றால் மறதி, மடி சோம்பல், துயில் அளவுக்கு மீறிய தூக்கம். இந்த நான்கையும் கெட்டு போறவன் நகைகளாக போட்டுக்குவானாம். என்ன நக்கல் பார்த்தீங்களா திருவள்ளுவருக்கு? கெட்டு போறவன் இதை நாளை இதெல்லாம் நகையாக போட்டுக்கணுமா?
நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் thirukural வழியாக. வள்ளுவனை வாசிப்போம், வள்ளுவனை நேசிப்போம், வள்ளுவத்தை சுவாசிப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.